ஐயோ ஐயோ, யாருமே இல்லையா? நான் தனியா கடந்து தவிக்கிறேனே, எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லையா?
யாரோ கத்துற சவுண்டு.
உனக்கு விஷயமே தெரியாதா? யாரோ ஆளை வச்சு புகழ அடிச்சு பின்னிட்டாங்களாம். பாவம், பயத்துல ஜன்னி வந்து உயிரே ஊசலாடிட்டு இருக்கு. ராத்திரி பொழுது தாண்டறதே ரொம்ப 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 கஷ்டமா.
ஐயோ, நான் தாண்டி அவனை ஆளை வச்சு அடிக்க சொன்னேன்.
அடி பாவி, அவன் சாகிறதுக்கு முன்னாடி போய் சாரி கேட்டுட்டு வா போ.
தலைவா, ஐயோ, என்ன அடிக்காதீங்க அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
பயப்படாதீங்க,
யாரு
நான் தாங்க.
என்னமோ சொல்றீங்கன்னு தெரியுது, ஆனா அவங்க அடிச்சதுல கண்ணு காதெல்லாம் மந்தமாயிடுச்சு. கொஞ்சம் பக்கத்துல வரீங்களா?
ம்.
ஜானவி மாதிரி இருக்கு.
ஜானவியே தாங்க.
இல்ல, என்ன தண்ணியில தள்ளிக்கொள்ள பார்த்த பிசாசு பேய்.
இல்ல இல்ல, என்ன தண்ணியில தள்ளி கொல்ல பார்த்த பிசாசு பேய்.
நோ நோ, நான் ஆளை வச்சு தாங்க லேசா தட்ட சொன்னேன். புதுசா வேற ஏதோ சொல்றீங்க.
ஆ ஆ, எங்க லேசா தட்டினானுங்க.
Don't cry no. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ண.
வாங்க வாத்தியாரே, உங்க விளையாட்டு எனக்கு வினையா போச்சு.
வினையா போச்சு. ஐயோ, சிறு வயசுல வந்த விஷ ஜுரம் இப்ப மறுபடியும் வந்துருச்சே. ஐயோ, அப்பவே நான் பொழைச்சது அபூர்வம்னு அம்மா சொன்னாங்க. இனி நான் எங்க பொழைக்க போறேன்? அம்மா, உன்னை யாரு கூப்பிட்டா?
என்னங்க
என்ன பெத்தவ அம்மா
அம்மாவை கூப்பிட்டேன். அம்மா, நானும் வரமா, நீ போற இடத்துக்கு வரமா. நாம குடியல்லோ நாம.
என்னாச்சு? ஏன் இப்படி ஷவுட் பண்றீங்க?
ஐயோ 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 ஐயோ,
Excuse me, if you don't mind, இந்த தைலத்தை கொஞ்சம் தடவட்டுமா?
சரோஜா தேவி நிக்காலோ. இல்ல, ஒரு பொண்ணு பையனுக்கு தடவ கூடாதுன்னு ஹிந்தில சொன்னேன்.
ஆ, it's okay. ஆபத்துக்கு பாவம் இல்லைங்க
அப்படின்றீங்களா?
ஆமா.
ஆஹா, இங்க நெஞ்சில தடவுங்க.
ஆ, நெஞ்சு இங்கெல்லாம் இருக்கு.
வாங்கின அடியில் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்குங்க. எதுக்கும் சேஃப்டிக்கு ரெண்டு பக்கமும் தடவுங்க.
ம்
ஏய் ம் ஏய், இப்படி நீங்கள் தடவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நெஞ்சில மட்டும் இல்லைங்க, கையில காலில் கூட அடி வாங்கியிருக்கலாமேன்னு தோணுதுங்க.
ம்
ஐயோ ஐயோ ஐயோ, அப்பா தலை வலிக்குதுங்க.
என்னாச்சு?
அப்படியே மடியில தலை வச்சு படுத்திருந்தா நல்ல குணமாகும் போல இருக்கே. கூப்பிட்டீங்களா? ரொம்ப thanks தலைவா.